Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் 36 மணித்தியாலங்களுக்கான வானிலை அறிவிப்பு. போலீஸ் தலைமையகம் பொதுமக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய அறிவுறுத்தல். கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது இந்திய போர்க்கப்பல். கல்முனையில் 9 லட்சம் பெறுமதியான போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. கிழக்கில் இருந்து சிங்கள மக்களை விரட்டி அடிக்க திட்டம், அம்பிட்டிய தேரர் விசனம். இலங்கையில் சடுதியாக அதிகரித்த மரக்கறி விலை. தென்னிலங்கையில் பயங்கர விபத்து, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாயும் மகளும் பலி. மட்டக்களப்பில் அதிபர் செயலகமாக மாறப்போகும் புதிய கட்டடம், ரணில் எடுத்துள்ள தீர்மானம். தொடர்பான விரிவான செய்திகள். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் 36 மணித்தியாலங்களுக்கான வானிலை அறிவிப்பை வெளியிட்டு அந்த திணைக்களம் இதனை குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். மாத்தளை, அனுராதபுரம் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் பசவக்குளம ஏரியில் நீராடச் சென்ற போது நீரில் மூழ்கி உயிரிழந்த நபர் போலீஸ் உயிர்காப்பு பிரிவினரால் மீட்கப்பட்டுள்ளார். பொசன் பண்டிகைக்காக விசேட கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த அனுராதபுரம் போலீஸ் உயிர்காப்பு பிரிவைச் சேர்ந்த 4 பேர் கொண்ட குழுவினர் குறித்த நபரை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். டோலுகந்த பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய புஸ்ஸா என்ற இளைஞனே இவ்வாறு விபத்தில் சிக்கியுள்ளார். குளிப்பதற்கு ஏற்ற இடங்களில் மாத்திரம் குளிக்குமாறு பொதுமக்களுக்கு போலீஸ் தலைமையகம் அறிவுறுத்தியுள்ளது. குறித்த இடங்களில் கடமைக்காக நியமிக்கப்பட்டுள்ள போலீஸ் உயிர்காப்பு பிரிவின் அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களுக்கு அமைய நடவடிக்கை எடுக்குமாறும் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் கடலோர காவல்படை கப்பலான சுரக்ஷாவுக்கான உதிரி பாகங்களை வழங்குவதற்காக இந்திய கடலோர காவல்படை கப்பல் சாசெட் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இந்நிலையில் 1.2 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள கப்பல் உதிரி பாகங்கள் இந்திய அரசாங்கத்தால் மானியமாக வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த உதிரி பாகங்கள் முறைப்படி ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான நிகழ்வில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, இலங்கையின் பாதுகாப்பு செயலாளர், இலங்கை கடற்படை தளபதி மற்றும் இரு நாடுகளினதும் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இலங்கை கடலோர காவல்படையின் சுரக்ஷா இந்தியாவினால் இலங்கைக்கு பரிசாக வழங்கப்பட்ட கப்பலாகும். இந்திய கடலோர காவல்படையின் ஒரு பகுதியாக இருந்தபோது இந்த கப்பல் வர்ணா என்று அழைக்கப்பட்டது. கப்பல் 1160 தொன் நிறையை கொண்ட இந்த கப்பல் 74.10 மீட்டர் நீளம் மற்றும் 11.4 மீட்டர் அகலம் கொண்டது. இது மணிக்கு 22 கடல் மைல் வேகத்தில் பயணிக்கும். இந்த கப்பலில் 14 அதிகாரிகள் மற்றும் 86 பணியாளர்கள் பணியாற்றுகின்றனர். அம்பாறை கல்முனையில் 9 லட்சம் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருளுடன் கொழும்பு புறநகர் பகுதியைச் சேர்ந்த நபரொருவர் கல்முனை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கல்முனை விசேட அதிரடிப்படை முகாமிற்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் அம்பாறை கல்முனை மாநகர பகுதியில் உள்ள பிரபல உல்லாச விடுதிக்கு அருகில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது கைது செய்யப்பட்டவரிடமிருந்து சுமார் 9 லட்சம் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருளை விசேட அதிரடிப்படையினர் கைப்பற்றியுள்ளனர். இந்நிலையில் கொழும்பு புறநகர் பகுதியைச் சேர்ந்த 47 வயதுடைய குறித்த நபரிடம் 25,150 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் காணப்பட்டுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட நபர் சான்று பொருட்களுடன் கல்முனை தலைமையக போலீசாரிடம் நீதிமன்ற நடவடிக்கைக்காக ஒப்படைக்கப்பட்டு மேலதிக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். கிழக்கு மாகாணத்தில் உள்ள சிங்கள மக்களை விரட்டியடிப்பதற்கான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மட்டக்களப்பு மங்களராமய விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். சிங்கள மக்களுக்கு எதிராக இழைக்கப்படும் அநீதிகளுக்காக எதிராக பொறுப்புடன் செயல்படுவதாகவும் அவர்களுக்காக தொடர்ந்தும் குரல் கொடுப்பதாகவும் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் வெளியிட்டுள்ள காணொலியில் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்க இன்று மட்டக்களப்புக்கு சென்றுள்ளார். இந்த 2 நாள் பயணத்தின் போது பல நடவடிக்கைகள் முன்னெடுக்க அவர் திட்டமிட்டுள்ளார். எனினும் அவரது திட்டங்களில் விகாரைகள் உள்ளடங்கப்படவில்லை. அத்துடன் மட்டக்களப்பில் உள்ள முக்கிய தேரர்களை சந்தித்து பேச்சுக்களை முன்னெடுக்கவும் அவர் திட்டமிடவில்லை. இந்த நிலையில் நாளைய தினம் ரணில் விக்ரமசிங்க எமது பிரதேசத்துக்கு வரவுள்ளதாகவும் இதனை முன்னிட்டு போராட்டங்களை முன்னெடுக்குமாறும் ஒரு சில தரப்பினர் எங்களுக்கு கூறுகிறார்கள். இங்குள்ள சிங்கள மக்களின் உரிமைகளை உறுதிப்படுத்துமாறு ரணில் விக்ரமசிங்கவிடம் கோருமாறு கூறுகிறார்கள். இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் எமக்கு எதிராக பலரின் பார்வை திரும்பும். இதனால் எமக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும்.
எமக்கு தண்டனை வழங்க முடியும். இதனால் மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதி தொடர்பில் எம்மை பேச விடாது மௌனமடைய செய்ய முடியும். ஆனால் இதற்கு நான் ஒருபோதும் இடமளிக்க மாட்டேன். சிங்கள மக்களுக்காக நான் தொடர்ந்தும் குரல் கொடுப்பேன். கிழக்கு மாகாணத்துக்கு ஸ்ரீலங்கா அதிபர் பயணம் செய்யும் போதெல்லாம் இங்கு மதவாதம் தூண்டப்படுகிறது. தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் ரணில் விக்ரமசிங்க செயல்படுவதாலேயே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. தமிழ் மக்களை கருத்தில் கொண்டு ரணில் விக்ரமசிங்க செயல்படுவதால் சிங்கள மக்களுக்கு ஏற்படும் அழிவுகளை குறைக்க நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். இலங்கையின் பல பகுதிகளில் கடந்த காலங்களில் பெய்த கடும் மழையினால் ஏற்பட்ட வெள்ளம் உள்ளிட்ட இதர காரணங்களினால் நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை திடீரென அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மரக்கறி விற்பனை நிலையங்களில் ஒரு கிலோகிராம் போஞ்சியின் மொத்த விற்பனை விலை 550 முதல் 750 ரூபாய் வரை உயர்ந்துள்ளதாக பாவனையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் ஒரு கிலோகிராம் கறிமிளகாய் 500 முதல் 650 ரூபாய் வரையிலும், பச்சை மிளகாய் 350 முதல் 500 ரூபாய் வரையிலும் உயர்ந்துள்ளதுடன் ஏனைய மரக்கறி வகைகள் அதிகளவில் விலை உயர்ந்த நிலையில் உள்ளதாக அவர்கள் மேலும் சுட்டிக்காட்டுகின்றனர். இதேவேளை ஒரு கிலோகிராம் கரட் 460 ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் வெண்டைக்காய் 500 ரூபாவிற்கும், இஞ்சி ஒரு கிலோ 3500 ரூபாவிற்கும், தேசிக்காய் ஒரு கிலோ 1800 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி கடந்த காலங்களில் 100 ரூபாவிற்கு குறைவாக விற்பனை செய்யப்பட்ட மரக்கறிகள் இன்று 300 முதல் 500 ரூபாய் வரை கடந்துள்ளதாக வர்த்தகர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த காலங்களில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக பயிர்கள் சேதமடைந்துள்ளதால் நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலைகள் இவ்வாறு அதிகரித்துள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். மாத்தறை பலா பத்வல கிருளுகம பிரதேசத்தில் முச்சக்கர வண்டியுடன் பேருந்து ஒன்று மோதியதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாயும் மகளும் உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்து இன்று இடம்பெற்றுள்ளது. வத்தேகமவில் அனுராதபுரம் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி தம்புள்ளையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த பேருந்தில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்து ஏற்படும் போது முச்சக்கர வண்டியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை, மகன் மற்றும் மகள் ஆகியோர் பயணித்துள்ளனர். இந்த நிலையில் விபத்தில் 54 வயதான தாய் தம்பிகா பத்மினி மற்றும் 17 வயது மகள் சச்சினி தாரக் ஆகியோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை முச்சக்கர வண்டியை செலுத்திச் சென்ற மகனும் பின்னால் பயணித்த தந்தையும் மாத்தளை மாவட்ட பொது வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி விபத்து தொடர்பில் மாத்தளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பில் திறந்து வைக்கப்பட்ட மாவட்ட செயலகத்தை அதிபர் அலுவலகமாக மாற்ற திட்டமிட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் புதிதாக அமைக்கப்பட்ட மாவட்ட செயலகத்தை இன்று திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ரணில் விக்ரமசிங்கே இதனை தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்களுக்கு குறித்த பகுதியில் அதிபர் அலுவலகம் ஒன்று இருப்பது சிறந்ததாக காணப்படும் என அவர் கூறியுள்ளார்.
நான் பிரதமராக இருந்த காலத்தில் மட்டக்களப்பில் புதிய மாவட்ட செயலகம் ஒன்றை அமைக்குமாறு வஜிர அபேவர்த்தனவுக்கு பணிப்புரை விடுத்தேன். இதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இன்று நான் அழகான கட்டிடம் ஒன்றை திறந்து வைத்தேன். எனினும் தற்போது இந்த கட்டிடத்துக்கு அதிபர் அலுவலகத்தை கொண்டுவர தீர்மானித்துள்ளேன். மட்டக்களப்பில் பாரியளவான அபிவிருத்தி நடவடிக்கைகளை ஆரம்பிக்க நான் திட்டமிட்டுள்ளேன். இந்த நிலையில் இங்கு அதிபர் அலுவலகம் ஒன்றை அமைப்பதன் மூலம் குறித்த நடவடிக்கைகளை இலகுவாக மேற்கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.